ஹாய் குட் ஈவினிங் நட்புக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மள வந்து எல்லாருமே லைஃப்ல வந்து ஒரு வாட்டியாவது, இல்ல ரொம்ப ஏமாளித்தனமா இருந்தா பல வாட்டி கூட நம்ம ஒரு ரெண்டு வார்த்தைய சொல்லாம இருந்திருக்க மாட்டாங்க. அது என்னன்னாக்க, முதல்ல வந்து இ- இந்த காலத்துல யார தான் நம்புறது? யாரையுமே இந்த காலத்துல நம்ப முடியலங்கிறது ஒண்ணு சொல்லியிருப்போம் கட்டாயம் நம்ம எல்லாரும். அப்புறம் வந்து ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருப்பாங்கங்கிறதையும் சொல்லியிருப்போம். உண்மைதாங்க. என்னாச்சுன்னா, ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. ஸ்ட்ரீட் டாக்ஸ் பத்தி இப்போ ஒரு இது போயிட்டுருக்கு இல்லைங்களா வைரலா. அத பத்தி பேசும்போது எங்க வீட்டு பெட்ட பத்தி பேசியிருந்தேங்க. அது அதோட ஸ்பெஷல் குவாலிட்டி எப்படி, அதோட கேரக்டர் வந்து எவ்வளோ ஸ்மார்ட்டுங்கிறத சொல்றதுக்காக, ஒருத்தர் வந்து பணம் என்னட்ட வந்து வாங்கிட்டு ஹெல்ப்ன்னு வாங்கிட்டு சீட் பண்ணிட்டாருங்கிற விஷயத்த சொல்லியிருந்தேங்க. போட்டு வீடியோ போட்டு அஞ்சு நிமிஷத்துல எனக்கு கமெண்ட் வந்துச்சு. பார்த்தா நிஜமாவே சந்தோஷம். க- கமெண்ட்ஸ் உடனே வர்றதுங்கிறது ஒரு ரொம்ப நல்ல பாசிட்டிவான இதுன்னு சொல்லிட்டு பார்த்தா, மணி பற்றிய இதுதான். அதாவது ஒரு வாட்டி ஏமாந்துட்டேன்னு சொன்னதுனால அவங்க என்னை ஏமாளினே நினச்சிட்டாங்க போல இருக்குது. ஸோ சீட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள், அதாவது ஒரு வாட்டி ஏமாந்துட்டாங்க, இவங்கள்ட்ட கண பணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இந்த மாதிரி வந்துச்சு. நான் வந்து பிளாக் பண்ணிட்டேன். சோங்க ரொம்ப ஒரு கதை இருக்குதுங்க, ஏமா எப்படிலாம் ஏமாத்துறாங்கங்கிறதுக்கு. நம்ம தென் மாவட்டத்தில் வந்து, தமிழகத்தில் தென் மாவட்டத்துலேருந்து ஒருத்தர் வந்து வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கடை வச்சிருப்பாரு. ஆனால் அடுத்தடுத்து உடம்பு முடியாமல் போய் ட்ரீட்மெண்ட் செலவு பண்ணதுனால கடையை விற்க வேண்டி வந்துடும். கடை வாடகை கூட எடுக்கணும்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே தேவைப்படுதுன்னு சொல்லும்போது, ஒரு ஃப்ரெண்டு வந்து மும்பையில் இருப்பார். அவர் வந்து நீ வேணா வா, லேபர் வேலை தான், நான் வேணா வாங்கி தரேன் அப்படின்னு கூப்பிட்டு போவார். அங்கே போனால் ஸ்ட்ரீட் க்ளீன் பண்ணுற வேலை தான் கிடைக்கும். தங்குறது எங்கன்னா தராவின்னு சொல்லுவாங்க. மும்பையில் வந்து தராவி அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுறவங்க, லேபர்ஸ் அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஏரியாங்க. அங்கே சேஃப்டி இருக்காது, இல்லை ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. அந்த மாதிரி ஏரியாவில் தங்குவார். ஆறு மாதம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து ஒரு ஐம்பதாயிரம் அவர் செலவு போக சேர்த்துருவார். ஒரு லட்ச ரூபா ஆனோன்னா போயிட்டு இன்னொரு வா கடையை வாடகைக்காவது எடுத்து நம்ம நடத்தணும் அப்படிங்கிறக்காக தான் பணம் சேர்த்துட்டு இருப்பாரு. அப்போ அந்த ஐம்பதாயிரம் சேர்த்த பின்னாடியே இவருக்கு என்ன தோணும்னா, எப் எப்படி இவங்களுக்குலாம் வந்து அக்கௌண்ட் அதெல்லாம் வந்து தெரியாது. அக்கௌண்ட்டில் பேங்க்ல போடலாம், அதை போய் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியாத ஒரு நபர். அதனால் இவ்வளோ பணம் சேர்த்து வச்சாச்சு, இதை நம்ம என்ன பண்ணலாம், எப்படி பாதுகாப்பாக வைக்கலாம், எங்கேயோ கதவு கூட தாப்பால் கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அவர் டெய்லி எங்கள் வேலைக்கு போகிறது வந்து எங்கேன்னா, தராவி எப்படி வந்து ரொம்ப ஒரு கஷ்டப்படுறவங்க இருக்கிற ஏரியோ, அங்கேருந்து ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டர்லேயே பாந்திரான்னு ஒரு இது இருக்குங்க. பெரிய பெரிய ரிச்சான ஆளுங்கெல்லாம் இருக்கிற ஏரியா அது, ரொம்ப ரிச்சஸ்ட் ஏரியா. அங்கே தான் இவர் க்ளீன் பண்ணிட்டு இருப்பாரு. அங்கே வந்து இவர் ஆறு மாசமா இப்போ போனதில் வந்து என்ன பேசிக்கிடுவாங்கன்னா, அங்கே உள்ள ஒரு நபர் வந்து, ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து பெரிய போஸ்ட்ல இருக்கிறவர் வந்து ஏழைகளுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார், எதுனாலும் ஹெல்ப் பண்ணுவார், ரொம்ப நியாயமானவர், ரொம்ப நீதி நேர்மையானவர் அப்படின்னு சொல்லி கேள்விப்படுவார். அவரை இவருக்கு தெரியும், இவர் அவருக்கு தெரியும். அதனால அவர் என்ன பண்ணுவாருன்னா, இவர் என்ன பண்ணுவாருன்னா, கொண்டு போய் அந்த பணத்தை அவர்கிட்ட கொடுத்து வச்சுட்டு ஊருக்கு போகும்போது இன்னும் ஒரு ஐம்பது ஐம்பது ஆயிரம் சேர்த்துட்டு ஒரு லட்சம் வந்த பின்னாடி நம்ம வாங்கிட்டு போகலாம், கொண்டு ஊருக்கு போகலாம்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கொடுத்து அவர்கிட்ட சேர்த்து வைக்கலாம், பாதுகாப்பாக இங்கே இருக்கட்டும் அப்படின்னு கொண்டு போய் கொடுப்பாரு. அதேமாதிரி நீ எப்போ போறியோ முதல்ல சொல்லுப்பா, நீ உனக்கு பத் பத்திரமா கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர் வாங்கி வச்சுக்குவாரு.
ஆனா இவர் வந்து ஒரு மாசத்துல இவருடைய சிநேகிதர்கள் எல்லாரும் சவுத் சைட்ல இருக்கிறவங்க, அதே ஊர்க்காரவங்கலாம் வந்து ஊருக்கு போறேன் நீ வரையான்னு கேட்கும்போது, இவருக்கு அப்படியே டெம்ப்ட் ஆயிடும். ஒய்ஃப் குழந்தைகளெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை வந்துரும். சரி அப்போ கிளம்புறோம். சரி நம்ம திருப்பி வந்துட்டு கூட ஒரு ஒரு வாரம் போயிட்டு வந்துட்டு கூட திருப்பி ஒரு ஆறு மாசம் கழிச்சு திருப்பி போகும்போது இன்னொரு ஐம்பதாயிரம் சேர்த்துக்குருவோன்னு, இந்த ஐம்பதாயிரத்த கொண்டு போய் வாங்கிட்டு போய் வீட்ல குடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக, யார்ட்ட குடுத்து வச்சாரோ அவர்ட்ட போய் வாங்க போனா, அவரு எப்ப குடுத்த அப்படிம்பாரு. நீ உன்னட்ட இருந்து நான் எதுக்கு பணம் வாங்க போறேன்? நீ எப்ப குடுத்தனோன்னு இவருக்கு ப்ரூஃபும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஊர் உலகமே நல்லவருன்னு சொன்ன ஒரு மனுஷன் வந்து இப்படி ஏமாத்துறாங்கிற ஷாக்ல அவருக்கு ஹார்ட் அட்டாக்கே வர்ற மாரி இருக்கும். என்ன பேசுறேன்னு தெரியாது. அழுவாரு, கெஞ்சுவாரு. ஐயா நான் இத்தன ஆறு மாசம் உழைப்புயா நீங்க தாங்கன்னா, அதெல்லாம் ஒண்ணும் போறியா போலீஸ கூப்பிடவா அப்படின்னு சொன்ன உடனே பயந்துட்டு இவர் வந்துருவாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அவங்க அதே ஏரியாவுல இவரு அடுத்த நாள் வேலைக்கு போனா மனசு பாரமா, மனசு உடைஞ்சு போய் வேலைக்கு போறத பார்த்துட்டு இருந்துட்டு ஒரு லேடி அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்றவங்க. அவங்க உண்மையிலேயே உண்மையிலேயே நல்லவங்க. அவங்க வந்து கேட்கறாங்க, "என்ன இவ்ளோ சோகமா இருக்கிற? நீ எப்பயும் ரொம்ப ஆக்டிவா சந்தோஷமா இருப்பியே! என்னாச்சு உனக்கு? உடம்பு எதுவும் சரியில்லையான்னப்போ?" அவர் அழுதுட்டே சொல்லுவாரு, "இந்த மாரி ஆயிடுச்சுமா. என்ன இந்த இவர் வந்து இப்படி நான் நம்பி குடுத்தேன். எல்லாரும் சொன்னாங்க. இப்படி ஆயிடுச்சுன்னு." "அப்படியா? சரி கவலைப்படாத. நான் சொல்ற மாரி செய்யி. <clears throat> நான் கொ நான் வந்து நாளைக்கு வா. ஒரு பத்து மணி போல வா நீ. நான் அதுக்கு முன்னாடியே அவர் வீட்ல போய் நான் பேசிக்கிட்டு இருப்பேன். நீ வந்து நான் பேசிட்டு இருக்கும்போது உள்ள வந்து, இதுக்கு முதல்ல வந்து நீ பணம் கேட்டு அவர் இல்லேன்னு சொன்னத காமிக்காம நீ வந்து பணம் கேளு" அப்படின்னு. நான் அதுக்கு முன்னாடி அவங்க வீட்ல இருப்பேன். நான் போய் நிற்பேன் அங்க. நீ வந்து எதுவுமே நடக்காத மாரி திருப்பி வந்து பணத்த கேளு அப்படின்னுவாரு. எதுவும் சொல்ல வேணாம். நீ பணத்த கேளு அப்படின்னு. உனக்கு பணம் வரும் அப்படின்னு. என்னடா இது அதிசயமா இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் அடுத்த நாள் அதே எப்படா அப்படின்னு இருந்துட்டு அடுத்த நாள் அதே மாரி பத்து மணிக்கு போனா அந்த லேடி உள்ள பேசிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேருக்கு இடையிலயும் அந்த அந்த ஒரு ப ஒரு இவர் இருக்கார்ல சீட் பண்ணவர், அவருக்கும் இந்த லேடிக்கு இடையில வந்து டேபிள்ல வந்து நிறைய நகைகளும் பணமும் இருக்கும். இந்த லேடி என்ன சொல்லிட்டு இருப்பாங்கன்னா, இந்த மாதிரி என் ஹஸ்பண்ட் வந்து வெளிநாட்டுல வேலை பார்க்குறாரு. இந்த வருஷம் அவருக்கு லீவ் கிடைக்கல. அதனால என்னைய அங்க வர சொல்லிட்டாரு. ஆனா நகை பணமெல்லாம் இருக்குது. எனக்கு யாரையும் நம்ப முடி முடியல. நான் லாக்கர்ல வைக்கிறதும் கிடையாது. அதனால நீங்க இங்க இருக்கட்டும். உங்கள பத்தி நிறைய கேள்விப்பட்டேன். நீங்க உங்ககிட்ட இருக்கட்டும். நான் ஊருக்கு போயிட்டு வந்துட்டு நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவர் உள்ள வருவாரு. வந்துட்டு முதல்ல பணம் கேட்டு இவர் குடுக்கலைங்கிறத காமிச்சுக்காம, ஐயா நான் உங்கள்ட்ட குடுத்து வச்சேன்ல ஐம்பதாயிரம் ரூபாய் அதை குடுக்குறீங்களா? அப்படின்ன உடனே அவனுக்கு அப்படியே திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஷாக் ஆகும். இந்த லேடி முன்னாடி இல்லேன்னு மறுத்தாக்க இந்த லேடி கொடுக்க வேண்டிய அந்த பணத்தை நகையை கொடுக்காது. இந்த லேடி பண நகையெல்லாம் கொடுத்தாதான் இவருக்கு பெரிய நல்லா சீட் பண்ணலாம், பெரிய அமௌண்ட் சீட் பண்ணலாம். அதனால ஆ ஆமா இந்தா வாங்கிட்டு போன்னு கொடுத்துருவாரு. இவர் பணத்தை வாங்கிட்டு ஐம்பதாயிரத்தை வாங்கிட்டு வெளியில வர வர அந்த லேடி, அந்த ஒரு லேடி வந்து நகையெல்லாம் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அவங்களுடைய வேலைக்காரவங்க வந்து அம்மா ஐயா வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்காரு, ஊர்ல இருந்து வந்துட்டாரு, வாங்கம்மா அப்படின்ன உடனே இவங்க சார் அப்ப போகவே தேவையில்லைங்க, அவரே வந்துட்டாரு எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நகைய பணத்தெல்லாம் இவங்க எடுத்துட்டு வந்துடுறாங்க. ஸோ அவருக்கு பணம் கிடைச்சிருது, இவங்களோட பணமும் சேஃப்டி ஆயிடுது. இந்த மாதிரி ஒருத்தர் ஹெல்ப்புக்கு இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு ஆளோடைய நிலைமை என்ன ஆகும்? அதனாலங்க நட்புகளே, இப்பெல்லாம் வந்து இந்த நம்ம இந்த சொல்லுவாங்க, ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருப்பாங்கன்றது ஒண்ணு. இந்த காலத்துல யாரை தான் நம்புறது அப்படிங்கிறது ஒண்ணு. அது கூட சேர்த்து இதையும் சேர்த்துக்கிறோனுங்க.
முழிச்சிட்டு இருக்கும்போதே முழிய தோன்றவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஸோ நம்ம ரொம்ப அவேர்னஸாக இருக்கணும் அப்படிங்கிறது தாங்க இந்த கதையோட இது. ஓகேங்க. சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் சம்பாதிச்ச பணத்தை வந்து சேமித்து வைக்கிறதுங்கிறது அது அதை விட பெரிய டாஸ்க்குங்க. சேமித்த பணத்தை பாதுகாப்பாக வைக்கிறது அதை விட டாஸ்க். இப்போல்லாம் பேங்க் நம்மளுக்கு இப்போல்லாம் நிறையா இது இருக்குது, பேங்க்கில் போட்டதானா பேங்க்கே சில சமயத்தில் பல சீட்டிங்கில் நடத்திக்கிட்டு தான் இருக்குது பேங்க்ஸு. அதனாலங்க எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோமோ அந்த பணத்தை வந்து நம்ம எந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி சேஃப்டியாக வைக்கணுங்கிறத வந்து நம்ம கேர்ஃபுல்லாக பண்ணணுங்க. அவ்வளோதாங்க. ஓகேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye bye, love you all.